சமூக ஆர்வலர்களின் முயற்சியால் மயான தொழிலாளர்கள் விமான பயணம் மேற்கொண்டுள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறுவதும் சிகரத்தை அடைந்தால் வானத்தை தொடுவதும் ஆகச் சிறந்த தன்னம்பிக்கை வரிகள். சிறுவர் தொடங்கி பெரியவர்கள் வரை அனைவரையும் அண்ணாந்து பார்த்து ஆச்சரியப்பட வைப்பதில் இன்றைக்கும் ஆகாய விமானம்தான் முதலிடத்தில் இருக்கிறது. தரையில் நடப்பவர்கள் வானத்தில் பறப்பவர்களை பார்த்து ஆச்சரியப்படுவதில் அதிசயம் ஏதுமில்லை. குறிப்பாக ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்தவர்களின் விமான பயணம் என்பது அரிதாகவே இருக்கிறது. இந்த விமான பயணத்தை மத்திய அரசின் உதான் திட்டம் சற்று எளிமையாக்கி இருக்கிறது. இதனால் பெரும்பாலானவர்கள் தங்களது விமான பயணத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே சமூகத்தில் அடித்தட்டில் வாழும் மக்களும் விமானத்தில் பறக்க முடியும் என்பதை சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து சேலத்தில் சாத்தியப்படுத்தி உள்ளனர்.
சேலம் மாநகரில் சுடுகாட்டு தொழிலாளர்கள் பார்த்திங்கன்னா அந்த வெட்டியாக வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து ரொம்ப வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே கிடையாது. அவங்களுக்கு மாத சம்பளம்ட்டு எதுவுமே கிடையாது. ஏதாச்சும் பிரேதங்கள் வந்தால் தான் அவங்களுக்கு வந்து வருமானம். அவங்களுடைய வேண்டுகோளே என்னென்னா, சார் எங்களுக்கு இந்த மாதிரி சுற்றுலா பயணமெல்லாம் வேணாம் சார், எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணி கொடுங்க. நாங்கள் ஒரு நாள் போய் ஃப்ளைட்டில் போய் என்ன சார் பண்ண போகிறோம், அந்த காசை கொடுத்தீங்கன்னா கூட நாங்கள் ஒரு வாரம் பத்து நாளைக்கு நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய மன இறுக்கம் அதை போக்கும் வகையில் எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி.
சேலம் மாவட்டத்தில் மயானத்தில் பணியாற்றுவோரை சேலத்திலிருந்து பெங்களூருக்கு விமானத்தில் அழைத்து சென்று ஒரு பாராட்டத்தக்க செயல் அரங்கேறியுள்ளது. தங்களுடைய அன்றாட பணிகளில் உலகின் நிலையாமையை கண்ணெதிரே கண்டு மௌன சாட்சிகளாக இருக்கும் மயான தொழிலாளர்களின் மன இறுக்கத்தை போக்கிடும் வகையில் நடைபெற்ற இந்த நிகழ்வு பாராட்டத்தக்க ஒன்றாகும். யாரும் போக விரும்பாத இடத்திற்கு நாள்தோறும் செல்லும் இந்த தொழிலாளர்களின் பணி மற்றவர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மன அழுத்தம் நிறைந்ததாக உள்ளது. விமான பயணத்திற்கு அழைத்த போது கூட அதற்கு பதிலாக எங்களுடைய குடும்பத்திற்கு உதவுங்கள் என்பதே இந்த தொழிலாளர்களின் பதிலாக இருந்துள்ளது. இருப்பினும் சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து முயன்று அவர்களை விமான பயணத்திற்கு சம்மதிக்க வைத்து அதை சாதித்தும் காட்டியுள்ளனர். சிறு குழந்தைகள் போல முகம் முழுக்க சிரிப்புடன் உற்சாகமாக அவர்கள் விமான பயணம் மேற்கொண்டனர். பிறந்த ஒவ்வொருவருக்கும் இறப்பு என்ற நிகழ்வு தவிர்க்க முடியாதது. பிறந்தபோது எதுவும் தெரியாதது என்பதை போன்றே இறப்பிற்கு பிறகும் நடக்கும் நிகழ்வையும் யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. இறுதி நிகழ்வின் போது சக மனிதனை கண்ணியத்துடன் வழியனுப்பும் மயான தொழிலாளர்களை இந்த சமூகமும் அதே கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் எப்போதும் நடத்த வேண்டும் என்பதே இந்த விமான பயணம் உணர்த்தும் மாபெரும் உண்மையாகும். மற்றவர்களின் முகத்தில் புன்னகையை வரவழைக்க மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளும் நன்மையாகத்தான் முடியும் என்பதை இந்த மனித நேய முயற்சி சாத்தியப்படுத்தியுள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.